கேன்சர் ஏன் வருது அப்படின்னா நம்மள வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணாம விட்டா வர்றதுக்கான சான்சஸ் அது வந்து அதிகம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா fast life, fast food, fast death அப்படிதான் போயிடும். டெய்லி தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிக்கிறேன் அப்படின்னா லோ டோஸ்ல நீங்களே உங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான அந்த ரிஸ்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம்.
கேன்சருக்கு வந்து ஏதாவது ப்ரிவென்ஷன் இருக்கா?
கட்டாயம். கேன்சர் ஏன் வருது அப்படின்னா நம்மள வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணாம விட்டா அது வர்றதுக்கான சான்சஸ், அதாவது ரிஸ்க்ன்னு நம்ம சொல்லுவோம், அது வந்து அதிகம். ஸோ ரிஸ்க் கேட்டகரியில யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் இந்த கேட்டகரியை தெரிஞ்சுக்கணும்னா அப்பதான் நம்ம அதை ப்ரிவென்ட் பண்ண முடியும். எதை செஞ்சா நம்ம வந்து கேன்சர் வராம நம்மளை காப்பாத்திக்க முடியும் அப்படின்ற விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம அதுல இருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். ஸோ முக்கியமா பாத்தீங்கன்னா உடல் பருமன். உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்களுக்கு அதிகமான ரிஸ்க் இருக்கு கேன்சர் வர்றதுக்கு. ஸோ வெயிட்டை வந்து டெஃபினட்டா நம்ம செக் பண்ணணும். ஸோ மைண்ட்ஃபுல் ஈட்டிங்னு ஒரு விஷயம் இருக்கு இன்டகிரேட்டிவ் மெடிசன்ல, நியூட்ரிஷன் தெரபிஸ்ட் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா fast life, fast food, fast death அப்படிதான் போயிடும். அதனால அது மாதிரி இல்லாம நீங்க சாப்பிட்றத மைண்ட்ஃபுல்லா சாப்பிடணும். என்ன சாப்பிட்றோம், எவ்வளவு அளவு சாப்பிட்றோம், எந்த நேரத்துல சாப்பிட்றோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு பழக்கம். அது வந்து இப்ப இருக்கிற யங்கர் ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம சொன்னா அப்புறம் அது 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 வந்து ரொம்ப எதிர்ப்பு தான் அதிகமா வருது. பட் ஆஸ் அ டாக்டர் நான் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, உடம்புன்றது வந்து நம்ம ரொம்ப அதிகமா பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம், நம்ம எப்ப தூங்குறோம், நம்ம அந்த அடிப்படையான விஷயங்களுக்கே இப்ப நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுனால உடம்பு பிசிக்கல் பாடின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. அதிகப்படியான பிசிக்கல் ஸ்ட்ரெஸ் ஏற்படும் போது கேன்சர் வர்றதை தடுக்கக்கூடிய அந்த ஜீன்ஸ்கள் டேமேஜ் ஆயிடுது. ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்க நிறைய விதமான கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆல்கஹால் கன்சப்ஷன், குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கும் ஏழு விதமான கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குன்றதை வந்து சமீபத்துல ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ சமீபத்துல கருத்து இருந்தது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, இல்ல ஆல்கஹால் குடிச்சா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது குளிர்காலத்துல, அதனாலதான் வந்து மேலை நாடுகள்ல எல்லாரும் குடிக்கிறாங்க, அதனால அது நல்லதுதான். அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். சமீபத்துல W H O no amount of alcohol is safe for consumption அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அறிக்கையை வெளிவிட்டிருக்காங்க. அதனால கொஞ்சம் நான் குடிக்கிறேன், டெய்லி தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிக்கிறேன் அப்படின்னா லோ டோஸ்ல நீங்களே உங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான அந்த ரிஸ்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ ஆல்கஹால் அதிகமா சாப்பிட்றவங்க இல்ல கொஞ்சமா சாப்பிட்றவங்களுக்கு கூட கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். முக்கியமாக குடல் புண், வயிறு, பிரெஸ்ட் கேன்சர், பிளட் கேன்சர் இது மாதிரியான ஏழு விதமான டைப் ஆஃப் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி சில விதமான ஃபேக்ட்ரிஸ்ல ஒரு விதமான கெமிக்கல்ஸ், அனிலின் டைஸ்ன்னு சொல்லுவோம். அந்த அனிலின் யூஸ் பண்ற டை கம்பெனியா இருக்கும் பட்சத்துல அனிலின் டைஸோட ஒர்க் பண்றவங்களுக்கு யூரினரி பிளாடர் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸ்ட்ரெஸ் அண்ட் இன்ஃப்ளமேஷன் ரொம்ப அதிகமா இருக்கிறவங்களுக்கும் இந்த கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. வைரஸஸ்னால சில வகையான கேன்சர்ஸ் வரும், லைக் சர்வைக்கல் கேன்சர். அதே மாதிரி தலையிலையும் கழுத்துலையும் ஏற்படக்கூடிய ஸ்குவாமஸ் செல் கார்சினோமான்னு சொல்லக்கூடிய ஹெட் அண்ட் நெக் டியூமர்ஸ்க்கு வந்து வைரஸ் இன்டியூஸ்டு வந்து ரொம்ப அதிகபட்சமா இருக்கு. அதே மாதிரி ரேடியேஷன், அதிகப்படியான இந்த எக்ஸ்ரே கதிர்வீச்சுல வந்து ஒர்க் பண்றவங்க, ஸோ அந்த ரேடியேஷன் இன்டியூஸ்டு கேன்சர் அது வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சன் எக்ஸ்போஷர், ரொம்ப அதிகமா சன் எக்ஸ்போஷர் இருக்கிறவங்களுக்கு, பொதுவா நம்மளோட ரேஸ்ல இருக்கவங்களுக்கு இந்த மெலானின்ற பிக்மெண்ட் இருக்கிறதுனால ரொம்ப நமக்கு இந்த ஸ்கின் கேன்சர் நம்ம நாட்டை விட வெளிநாட்டுல இந்த ரொம்ப லைட் கலர் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமா இந்த ஸ்கின் கேன்சர் வரும். பட் பொதுவா வெளியில சன் எக்ஸ்போஷர் மீடியமா இருந்தா பரவாயில்ல, பட் ரொம்ப அதிகப்படியான சன் எக்ஸ்போஷர் வந்து it can cause skin cancer. ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் கேன்சர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து மரபணுக்கள் மூலியமா வரும். ஸோ அது வந்து நம்ம எப்படி நம்ம மாடர்ன் சயின்ஸ்ல சொல்றோம்னா ஃபெமிலியல் கேன்சர் சிண்ட்ரோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது வழி வழியா மரபணுக்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால அப்பாவுக்கு இருந்திருக்கலாம், தாத்தாவுக்கு இருந்திருக்கலாம், இல்ல கொள்ளு தாத்தாவுக்கு இருந்திருக்கலாம். ஸோ அது மரபணு மூலியமா ஃபார் ஜென்ரேஷன்ஸ் அந்த தப்பான மரபணுக்கள் இல்ல காக்க வேண்டிய அந்த மரபணுக்கள்ல ஏதோ ஒரு மாற்றம் ஏதோ ஒரு ஜென்ரேஷன்ல நடக்கிறதுனால அது வழி வழியா அடுத்தடுத்து வர சங்கதியர்களுக்கு அந்த கேன்சர் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுதான் நம்ம ஃபெமிலியல் கேன்சர் சிண்ட்ரோம் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
டாக்டர், நீங்கள் சொல்றதுலேருந்து பார்த்தோம்னா கேன்சருக்கு அடிப்படை காரணமே வந்து லைஃப் ஸ்டைல் தான். ஒரு த ஒரு இண்டிவிஜுவல் அவங்களோட லைஃப் ஸ்டைலை அவங்க எப்படி வச்சுக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் அவங்க வந்து கேன்சர் ப்ரோனாக இருக்கிறாங்களா அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கட்டாயம். ஸோ லைஃப் ஸ்டைல் வந்து நம்ம டெய்லி என்னென்ன பண்றோம், நம்ம உடம்பை எப்படி பார்த்துக்கிறோம், நம்ம exercise பண்றோமா இல்லையா, ஸோ இது எல்லாமே இன்டர்லிங்க்டு தான். ஸோ லைஃப் ஸ்டைல் நீங்க நல்ல ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான அந்த ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மி. ஸோ கேன்சர் பத்தின உங்களுக்கு இருக்கக்கூடிய பயங்கள், சந்தேகங்கள், அதுக்கு ஒருங்கிணைந்த மருத்துவம் என்னெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம் அப்படின்னு உங்க மனசுல ஏற்படுற அந்த கேள்விகள் எல்லாம் பதிவிடுங்க கமெண்ட்ஸ்ல. உங்களுக்கு அதுக்கான பதில்களை நான் கொடுக்குறேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.